Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஹெவன் டிவியின் காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்கள் நடத்தும் தரிசன விதைகள் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கூடுகைக்கு வர முடியாவிட்டாலும் டிவியிலே பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ ஜனங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் இந்த ஏப்ரல் மாத தரிசன விதைகள் கூடுகையினுடைய காரியங்களை பார்ப்பதற்கு முன்பதாக, ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கு போவதற்கு முன்பதாக நாம் எழுந்திருந்து தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்தரித்து நாம் அடுத்த பகுதிக்கு நேராய் கடந்து போக விரும்புகிறோம். நாம் யாவரும் எழுந்திருந்து அந்த பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்து இந்த நிகழ்வை நாம் ஆரம்பித்து வைக்கப் போகிறோம். ஸ்தோத்திரம். எல்லாரும் கண்களை மூடி கொஞ்ச நேரம் நாம் தேவனாகிய கர்த்தரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். ஹல்லேலூயா. கடந்த மாதங்களில் எல்லாம் நம்மை கண்மணி போல தேவன் பாதுகாத்தார். தாய் மறந்தாலும் தந்தை வெறுத்தாலும் உற்றார் உறவினர் நம்மை கைவிட்டாலும் நம்மை ஒருபோதும் கைவிடாத நல்ல நேசராய் இருக்கின்ற இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் நம்மோடு கூட இருந்தார். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் தந்து நாம் போகின்ற இடமெல்லாம் நம்மை பாதுகாத்து இந்த மிஷனரி பணித்தள ஊழியங்களையும் கர்த்தர் தற்காத்து தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்தித்து சுத்த மனமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி நமக்கெல்லாம் தேவன் நல்லவராகவே இருந்தார். ஹல்லேலூயா. அவன் நன்றியோடு கூட துதிக்கிறோம்ப்பா, துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம். ஆண்டவரே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசித்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளிலே ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளாகி எங்களை எல்லாம் ஒன்றாக கூட்டி சேர்த்த தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த ஹெவன் டிவியின் காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்கள் நடத்தும் இந்த தரிசன விதைகள் கூடுகைக்காக கர்த்தர் எங்களை கூட்டி சேர்த்த தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்தரிக்கும்படியாக, நேபாள தேசத்தில் இருக்கிற மூன்று கோடி மக்களுக்காக ஜெபிக்கும்படியாக, இந்த பணித்தள ஊழியங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக நாங்கள் ஜெபிக்கும்படியாக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு கூட துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் விருப்பத்தையும் செய்கையும் உண்டாக்குகிற கர்த்தர் எங்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு தரிசனத்தை தந்து இப்படிப்பட்ட ஒரு செய்கையும் கர்த்தர் நிறைவேற்றி கொண்டிருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த கூடுகைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் என்னென்ன தேவைகளோடு, குடும்ப பாரங்களோடு, சுமைகளோடு, இந்த உலகத்திலே பலவிதமான துன்பங்களோடு, துயரங்களோடு, வேதனைகளோடு வந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு உம்முடைய வார்த்தையின் மூலமாக கர்த்தர் இடைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சந்நிதியிலே பிரவேசித்த ஒருவராகிலும் வெறுமையாய் திரும்பி போகாதபடிக்கு ஒவ்வொரு உம்முடைய பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்களாக, தேவ பலத்தினாலே பலப்படுத்தப்பட்டவர்களாக, இடைக்கட்டப்பட்டவர்களாக, ஆண்டவருடைய சந்தோஷத்தினால் அவருடைய பாத்திரம் நிரம்பி வழியத்தக்கதாக மகிழ்ச்சியோடு கடந்து போக இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீர் இடைப்பட போகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நிகழ்வை டிவியிலே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் இடைப்பட போகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் தொடக்கம் முதல் முடிவு பரியந்தம் எங்களை ஆட்கொள்வீராக. நீரே எங்களை ஆளுகை செய்வீராக ராஜா. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருக்கும் ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிராகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது என்று சங்கீதக்காரன் சொன்னது போல ஆண்டவரே, இந்த சனிக்கிழமை நாளில ஆண்டவரே அநேக இடங்களிலே தங்கி தரிப்பதை விட்டு உம்முடைய சந்நிதி தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, அங்கீகரிப்பீராக. தொடர்ந்து நாங்கள் ஏறெடுக்க போகிற துதி ஸ்தோத்திர பலிகளை எல்லாம் கர்த்தர் சுகந்த வாசனையாக முகர்ந்து கொள்ளும்படி உம்முடைய கண்கள் கவனிக்கிறவைகளும் உம்முடைய செவிகள் கேட்கிறவைகளும் ஆயிருப்பதாக ராஜா. உம்முடைய திருச்சமூகத்தில் எங்களை தாழ்மைப்படுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆளுகை செய்யும் ஒவ்வொரு பகுதியை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. எல்லா துதியும் உமக்கே செலுத்துகிறோம் அப்பா. மீட்பரும் இரட்சகருமாய் இருக்கின்ற இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் இது ஹெவன் டிவியின் காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்கள் நடத்தும் தரிசன விதைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஏப்ரல் மாத நிகழ்வுக்கு வந்திருக்கிறவங்க யாவரையும் மீண்டும் ஒரு விசை கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். டிவியிலே இந்த நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்வானது சென்னை வளசரவாக்கம் பகுதியில் ஹெவன் டிவி அலுவலகத்தில் வைத்து ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் ஒரு மணி வரை நடந்து வருகிறது. நீங்கள் வீடுகளிலே பார்த்து கொண்டிருக்கிற தேவஜனம் இந்த நிகழ்விலே பங்கெடுத்து இந்த மிஷினரி தரிசனத்தோடு இணைந்து பணியாற்ற விரும்புகிறவர்கள், இந்த தரிசனத்தை பலப்படுத்த விரும்புகிறவர்கள், இந்த தரிசனத்திற்கு தோள் கொடுக்க விரும்புகிறவர்கள், இந்த தரிசனத்திற்காக ஜெபிக்க விரும்புகிறவர்கள் நீங்கள் யாராகிலும் இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். அடுத்த மாத நிகழ்வுக்கு நாங்கள் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். உங்கள் அருகில் இருப்பவர்கள் யாராவது இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த அலுவலகத்தில் நடக்கக்கூடிய ஜெப கூடுகைக்கு, மாதாந்திர ஜெப கூடுகைக்கு உங்களை நாங்கள் மனதார வாழ்த்தி வரவேற்கிறோம். தொடர்ந்து நாம் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து மற்ற நிகழ்வுக்கு நேராக கடந்து போகலாம். நமது ஹெவன் டிவியினுடைய சகோதரிகள் வந்து கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்து ஆராதனைக்குள்ளாய் வழி நடத்துவார்கள். அவர்களோடு கூட இணைந்து நாம் தேவனை துதித்து மகிமைப்படுத்துவோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கலாம். உற்சாகமாய் பாடல்களை பாடும் பொழுது, துதி ஆராதனை ஏறெடுக்கும் பொழுது ஏசப்பா நிச்சயமாய் கிரியை செய்கிற தேவனாய் நம்ம நம்ம நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆமென். எல்லாருக்கும் தெரிந்த பாடல், போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை. கரங்களை தட்டி உற்சாகமாய் கர்த்தருடைய சமூகத்தில் நம் உண்மையாய் பாடும் பொழுது கர்த்தர் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஆமென். கரங்களை தட்டலாமா? போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய கிருபையுடனே. போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய கிருபையுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் பாடி துதிப்போம்.
என்றும்
நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும்
ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில், கோர பயங்கரமான புயலில் கொடிய அலையின் மத்தியில், காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த அன்பை என்றும் பாடுவேன். காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்தணைத்த என்றும் பாடுவேன்.
அன்பை
இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின்
கீதமே
கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சொந்தமெழுந்து மாளாதே. யோர்தான் நதி போன்ற சோதனையிலும் சொந்தமெழுந்து மாளாமல் ஆர்ப்பின் ஜெயதொனியோடே பாதுகாத்த என்றும் பாடுவேன்.
அன்பை
ஆர்ப்பின் ஜெயதொனியோடே பாதுகாத்த என்றும் பாடுவேன்.
அன்பை இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும்
ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால், தாய் தன் பாலகனையே மறப்பினும் நான் மறவேன் என்று சொன்னதால், தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்த ஜீவ பாதை என்று ஓடுவேன். தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்த ஜீவ பாதை என்றும் ஓடுவேன். இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதால், பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்ற கட்டளையதால், ஆவியாத்துமாவும் தேகம் யாவும் இன்று தந்து தொண்டு செய்குவேன். ஆவியாத்துமாவும் தேகம் தந்து தொண்டு செய்குவேன்.
யாவும் இன்று
இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
என் நேசரேசுவை நான் என்றும்
ஏற்றி மகிழ்ந்திடுவேன். போற்றி துதிப்போம் என் தேவ தேவனை புதிய கிருபையுடனே. போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய கிருபையுடனே. நேற்றும் என்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம்.
நேற்றும் என்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம்.
இயேசு என்னும் நாமமே ஏன்
நாமமே ஆத்துமாவின் கீதமே கீதமே, என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
ஹல்லேலூயா. அடுத்த பாடலாக துதிப்போம் அல்லேலூயா பாடி, யாவருக்கும் தெரிந்த பாடல். உற்சாகமாய் கரங்களை தட்டி கர்த்தரை நோக்கி நம்ம பார்க்கலாம். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி, தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி.
தேவன் இந்த அடைக்கலமாமே,
ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. தேவன் எந்த அடைக்கலமாமே, ஒருபோதும் பொல்லாப்பு வராதே. சர்வ வல்ல தேவன் தாபரமாய் நின்றே விடுவித்து காத்திடுவார். சர்வ வல்ல தேவன்
தாபரமாய் நின்றே விடுவித்து காத்திடுவார்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிழ்வனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி,
கூப்பிடும் வேளைகளிலே என்னை
தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன்.
சிங்கத்தின் மேலே
நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிழ்வனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, பாதம் கல்லில் என்றும் இடராமல் கரங்களில் தாங்கிடுவார் தூதர். பாதம் கல்லில் என்றும் இடராமல் கரங்களில் தாங்கிடுவார் தூதர். ஒருபோதும் வாதை உன் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். ஒருபோதும் வாதை உன் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி.
அஞ்சிடேனே இருளிலே என்றோ
நடமாடும் கொள்ளை நோயை கண்டோ. அஞ்சிடேனே இருளிலே என்றோ நடமாடும் கொள்ளை நோயை கண்டோ. பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்பிற்கும் பயந்திடன் ஜெயித்திடுவேன். பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்பிற்கும் பயந்திடன் ஜெயித்திடுவேன். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி,
கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன்.
துதிப்போம் அல்லேலூயா பாடி,
மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி,
இந்த நாளிலும் இந்த ஹெவன் டிவி நடத்தும் காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்கள் நடத்தும் தரிசன விதைகள் கூடுகைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த நாளிலே இது மாதந்தோறும் நடக்கிற நிகழ்வு. நீங்கள் வருகிற நாட்களிலே இந்த ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லி தெரிவித்துவிட்டு ஜெப கூடு குறிப்புகளுக்கு நேராய் நாம் போக போகிறோம். இந்த கூடுகை ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது சனிக்கிழமை ஒரு பத்தரை மணி முதல் இங்கே ஒரு மணி வரை இங்கே நடைபெறுகிறது. நீங்கள் அறிந்திருக்கிறீங்க, டிவியில் நீங்கள் யாரை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள். ஹெவன் டிவியின் இந்த காஸ்பல் ஃபார் நேபாள் ஊழியங்களுக்கு ஜெப உதவி எங்களுக்கு தேவை. நீங்கள் வந்திருக்கிறவங்க, டிவியில் பார்த்து கொண்டிருக்கிறவங்கள்ட்ட நாங்கள் தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். அருமையான அண்ணன் அவர்கள் வந்து முன்பாக ஜெபிப்பாங்க. மூ நேபாளத்தில் இருக்கிற மூன்று கோடி மக்களுக்காகவும், நரபலி மூட பழக்க வழக்கங்களுக்காகவும், சிறு பிள்ளைகளை விற்பனை செய்கின்ற இந்த பொல்லாத கலாச்சாரம் மாற வேண்டும் என்பதற்காகவும், பொருளாதார ரீதியாக எழும்ப முடியாத அளவுக்கு அவ்வப்போது அந்த தேசத்தை புரட்டி போடுகின்ற நிலச்சரிவு, எல்லை போர், லேண்ட்ஸ்லைடிங் என்று சொல்லக்கூடிய காரியங்கள், வெள்ளம், பெரு வெள்ளம் என்று சொல்ல மழை வெள்ளத்து பெரிய பெரிய வெள்ளத்திலிருந்து அந்த தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும், தேவனுடைய கண்களை கிருபை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மூன்று குறிப்புகளுக்காக அருமையான அண்ணன் அவர்கள் ஜெபிப்பாங்க. நீங்கள் மனதார உங்களுடைய ஜெபத்தை கர்த்தரை நோக்கி பண்ணும்படி.
நாம் அப்படியே ஜெபநிலையில் இருந்து கொண்டே நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய கண்ணீர் எல்லாவற்றும் தேவன் அறிந்து கொண்டிருக்கிறார். ஸ்தோத்திரம். ஒரே ஒரு சொட்டு கண்ணீர் விடுக்கும் போது அதனுடைய பலனை நிச்சயமாக நம்ம காண முடியும். இந்த நேபாள் தேசத்துக்காக ஜெபிக்க வந்திருக்கிற அருமையான அன்பு தேவதாசர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, டிவி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிறதான குடும்பங்களிலே, இல்லங்களிலே பார்த்து கொண்டிருக்கிறதான அருமையான அன்பு சகோதர சகோதரிமார்களே, இருக்கிற இடங்களிலே தன்னுடைய கண்களை மூடி நம்முடைய எண்ணங்களை தேவனுக்கு நேராக நம்ம நோக்கி பார்க்கலாம். கரங்களை தேவனுக்கு நேராக நீட்டலாம். நம்முடைய கண்ணீர் நேபாள் தேசத்துக்காக வடிக்கலாம். ஒருவேளை நம்மளால் ஊழியம் செய்ய முடியல, கொடுக்க முடியல, ஆனால் முழங்கால் நின்று ஜெபிக்கலாமே. ஒரு சொட்டு கண்ணீர் இந்த தேசத்துக்காக வடிக்கலாமே. அது நம்மேல் விழுந்த கடமை அல்லவா? வேதம் சொல்லுகிறது, நீங்கள் உலகம் எங்கும் சென்று என்னுடைய நாமத்தை அறிவீங்கள்னு சொல்லப்பட்ட வேத வசனம் நிறைவேற வேண்டாமா? நிறைவேற வேண்டாமா? அந்த பொறுப்பை உங்கள் கையிலும் எங்கள் கையிலும் தான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். ஹalleluya, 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 ஹalleluya. தெய்வமே, நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா.
அப்பா, உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதே இல்லை என்று சொன்னீங்க அப்பா. ராஜா, இந்த நேபாள் தேசத்துக்காக நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய கரங்களை இது நேராக நீட்டுகிறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, சொல்லப்பட்டது விண்ணப்பத்தை உம்முடைய கரத்திலே தருகிறோம் ஐயா. தகப்பனே, அங்குள்ள மூன்று கோடி மக்களுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எழுபத்தி ஏழு மாவட்டங்களுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. பதினாலு பகுதிகளுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தகப்பனே புலமையர்ந்து கொண்டு இருக்கிறதான அருமையான அந்த ஜனங்களுக்காக செபிக்கிறோம் ஐயா. தன்னுடைய சொந்த தேசத்தை விட்டு ஆண்டவரே வெளியிடங்களுக்கு சென்று அடிமைகளாக ஆண்டவர் இப்படிப்பட்ட வேலை செய்கிறார் என்று அறிவித்து கொண்டிருக்கிற தகப்பனே ஆண்டவரே, அவர்களுக்காக செபிக்கிறோம் அப்பா. தேசத்தின் பற்றவர்கள் தாங்க ஆண்டவரே. தேசத்தினுடைய ஆண்டவரே ஏசப்பா அந்த பாசத்தை அவர்கள் தரும்படியாக செபிக்கிறோம் அப்பா. அடிக்கடி தகப்பனே நேபாள் தேசத்தில் நிலச்சரிவுகள் பேரிடர்கள் வருகிறதான காரியங்களை மாற்றும் அப்பா. இதனால் அந்த பொருளாதாரங்கள் ஆண்டவரே முடக்கப்படுகிறது ஆண்டவரே. வளர்ச்சி அடைய முடியவில்லை ஆண்டவரே, முன்னேற முடியவில்லை ஆண்டவரே. அரசாங்கத்துக்கு தடுமாற்றம், அரசாங்கத்துக்கு செயல்படக்கூட முடியாதபடிக்கு தடைகள், பொருளாதார நெருக்கடிகள், ஜனங்கள் வளர்ச்சி அடக்கூடாதபடிக்கு தடைகள் வந்திருக்குது அப்பா. இதெல்லாம் மாறணும் ஆண்டவரே, இதெல்லாம் மாறணும் ஆண்டவரே, இதெல்லாம் மாறணும் ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா, துதிக்கிற ஐயா, சோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவர், அங்குள்ள சிறு பிள்ளைகள் விற்கிற காரியத்தை நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. அருமையான ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவரே அந்த தேசத்தை விட்டு மாறணும் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளை, வாலிப பெண் பிள்ளைகளை விற்கிற காரியங்கள் ஆண்டவரே ஏசப்பா அது மாறணும் ஆண்டவரே. பணத்துக்காக பொருளாதாரத்துக்காக அந்த பெற்றோர்கள் தகப்பனே தன்னோட பிள்ளைகளை அடிமையாக்குறாங்க ஆண்டவரே, அடிமையாக்குறாங்க ஆண்டவரே. புரோக்கர்களுக்கு கொடுக்குறாங்க ஆண்டவரே, ஆண்டவரே அதிபர்களுக்கு கொடுக்குறாங்க ஆண்டவரே. அங்கே வருகிறது அந்த டூரிஸ்ட் அந்த மக்கள் ஆண்டவர் ஏசப்பா அந்த பிள்ளைங்களை வாங்கி ஆண்டவரே தவறான வழியிலே தகப்பனை வழி நடத்துகிறாங்கப்பா ஆண்டவரே. ஏசப்பா இந்த நிலைமை மாறணும் ஆண்டவரப்பா. தெய்வமே நீங்க உதவி செய்யுங்கப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. வேதத்துல தகப்பனே எஸ்தர் என்கிறதாலும் ஒரு பெண்மணி தகப்பனே அழிந்து போற மக்களுக்காக தகப்பனே தன்னுடைய தாதிமாரை அழைத்து கொண்டு தகப்பனே அல்லும் பகலும் உபவாசம் இருந்து ஜெபித்தாங்க தகப்பனே. அங்க அற்புதம் நடந்தது அப்பா. ஆண்டவரே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் தகப்பனே ஜெபித்தார்கள் தகப்பனே, அற்புதம் நடந்தது ஆண்டவரே, சங்கிலிகள் அறுக்கப்பட்டது ஆண்டவரே, காவலாளி ரட்சிக்கப்பட்டாப்பா. அதே போல தகப்பனே இந்த நாளையில தகப்பனே ஆண்டவரே எங்களை கண்ணீரை நீங்க காணுங்கப்பா, எங்களை முழங்கால நீங்க பாருங்கப்பா. தெய்வமே நாங்கள் உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த தேசத்துடைய நிலைமைகள் மாறணும் ஆண்டவரே. சுவிசேஷ வாசல் திறக்கப்படுவதாக ஆண்டவரே. அங்கே ஊழியம் செய்கிற மிஷனரிகள் எழும்பி பிரகாசிக்க தகப்பனே, எழுந்து உற்சாகமாய் ஊழியம் செய்ய தகப்பனே, இங்கே நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டதுக்காக முக்க நன்றி தகப்பனே. நிலைமை மாறுவதற்காக முக்க நன்றி தகப்பனே. பொருளாதார தகப்பனே சீர்படுத்த போவதற்காக முக்க நன்றி ஆண்டவரே. ஏசப்பா அடிக்கடி வருகிறதான இயற்கை சீற்றங்கள் தகப்பனே, நிலச்சரிவுகள் தகப்பனே, பூகம்பங்கள் தகப்பனே, இப்படிப்பட்ட காரியங்கள் அந்த தேசத்தை விட்டு மாறணும் ஆண்டவரே. நீர் மாற செய்ய போகிறீர் ஆண்டவரே. அதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. தொடர்ந்து நீ கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான கரம் தேசத்தின் மீது நீட்டுங்க ஆண்டவரே. அன்பின் கரம் தேசத்தின் மீது நீட்டுங்க ஆண்டவரே. பாதுகாக்கிற கரம் தேசத்தின் மீது நீட்டுங்க ஆண்டவரே. அந்த தேசத்தில் ஒரு எழுப்புதல் வருவதாக, எழுப்புதல் வருவதாக ஆண்டவரே. வேலை வாய்ப்பு உருவாக்கும் ஆண்டவரே. பெற்றோருக்கு தன் பிள்ளை குறித்து ஒரு பாரம் வருவதாக, உன் நம்பிக்கை வருவதாக. ஐயோ தான் பெற்ற பிள்ளையை தான் பெற்ற பிள்ளையை இப்படி ஒரு மரத்த கையில் ஒப்பு கொடுக்கிறோமே, மற்றவங்களை கையில் கொடுக்கிறோமே, விற்கிறோமே, தவறான வழியிலே பயன்படுத்துவார்களே என்றதான ஒரு உணர்வை அந்த பெற்றோர்களுக்கு நீ காண்பிக்க முடியாத தகப்பனே செபிக்கிறோம் ஐயா. சோத்திரம் சாமி. தொடர்ந்து நீங்க பலப்படுத்தும் ஐயா, தொடர்ந்து நீங்க பலப்படுத்தும் ஐயா, தொடர்ந்து நீங்க உறுதிப்படுத்தும் ஐயா, தொடர்ந்து நீ காத்தருளும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டதுக்கு பதில் உண்டு தகப்பனே. கண்ணீரை கண்டதுக்கு பதில் உண்டு தகப்பனே. ஏசப்பா நன்றி அப்பா. சோத்திரம் சாமி. அநேக செபித்திருக்கிறீங்க, அநேக உள்ளங்களை கர்த்தர் பார்த்திருக்கிறார். ஜெபித்த ஒவ்வொரு உள்ளத்தையும் கர்த்தர் பார்த்திருக்கிறார். நிச்சயமா அதுக்குரிய ஆசீர்வாதம் உண்டு மகனே, அதுக்குரிய ஆசீர்வாதம் சகோதரியே. கர்த்தர் தாம் இந்த விண்ணப்பத்தை கேட்டதுக்காக நன்றி சொல்வோம். எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமை பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஆண்டவரே செபிக்கிறோம் அப்பா. உமக்கே உண்டாவதாக, உமக்கே உண்டாவதாக, உமக்கே உண்டாவதாக. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம்.
உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். உமதன்பிற்கு என்ன சொல்லுவேன்? உம் நாமம் நான் பாடுவேன். காலை முதல் அந்தி மாலை வரை கருத்தாய் ஜெபித்திடுவோம். ஆதி முதல் அந்தம் வரை உம்மையே நம்பிடுவோம். தேவன் தந்த வாக்குக்கெல்லாம் காலம் அருகில் உண்டு. வாதைகள் தொடரும் பாதைக்கெல்லாம் இயேசுவின் இரத்தம் உண்டு. கண்ணின் மணி போல் காத்து நடத்தி உள்ளங்கையில் வரைந்தாரே.